மக்களுடைய வாழ்க்கை ஏழ்மை அடைந்து உண்ணும் உணவு கூட அரிதாகி போய்விட்டது.
அன்புக்குரிய தமிழ்க்குலமே, வீரத்தால் செதுக்கப்பட்ட சிங்கங்களே, இன்று இந்த நாள் தூக்கு கயிற்றை கூட தன் மாலையாக ஏற்ற மாவீரர்களின் சரித்திரம். சிவகங்கை சீமையில் நின்ற அந்த இரண்டு யுக புருஷர்கள் பெரிய மருது, சின்ன மருது. அவர்களை வீழ்த்த வெள்ளையனுக்கு என்னென்னவோ தந்திரங்கள் தேவைப்பட்டன. நேருக்கு நேர் மோத ஒருவனுக்கு கூட துணிவில்லை. ஒன்று சரணாகதி, இல்லையே உன் தலையே விலையாகும் என்று ஆங்கிலேயன் ஆர்ப்பரித்தான். அதற்கு சின்ன மருதுவின் பதில் என்ன தெரியுமா? உன் அதிகாரம் என் மீது வேண்டுமானால் பலிக்கலாம், ஆனால் என் சுதந்திர உணர்வை கொட்டகையில் அடைக்க உன்னால் முடியாது. என் நெஞ்சுக்கூடு இருக்கும் வரை இந்த மண்ணுக்கு அடிமையில்லை என்று கர்ஜித்தார். அவர்கள் வீழ்ந்தது எதற்காக? தன் மக்களை காக்க, தன் மக்கள் மீது பீரங்கி சூடு விழக்கூடாது என்பதற்காக தன் உயிரையே விலையாய் கொடுத்தவர்கள். இதுதான் உன்னத வீரம், இதுதான் தெய்வீக தியாகம். அந்த திருப்பத்தூர் கோட்டை அவர்களின் வீரத்திற்கு கிடைத்த அஞ்சலி களம். தூக்கு மேடை ஏறிய அந்த வீரர்கள் மரணத்தை அஞ்சவில்லை. மாறாக இந்திய விடுதலைக்கான விதை மண்ணில் விழுவதைக் கண்டு பெருமிதம் கொண்டார்கள். அவர்களின் உயிர் அன்று மறைந்தது. ஆனால் அவர்கள் விதைத்த சுதந்திர உணர்வு நம் இரத்த நாளங்களில் நெருப்பாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்களின் வீரம் இன்றும் நாம் சுவாசிக்கும் ஒவ்வொரு சுதந்திர காற்றுக்கும் ஆதாரம். மருது பாண்டியர் வழியே மானத்தோடு வாழ்வோம். வீரத்தின் வாரிசாக நடைபோடுவோம். மாமன்னர் மருது பாண்டியரின் புகழ் சகாப்தமாய் ஒளிரட்டும்.